ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் வந்து முளைக்கீரை பருப்பு போட்டு கீரை கடைஞ்சிட்டு கருவாடு வறுத்துட்டு உருளைக்கிழங்கு வறுவல். அதுக்கு 200 பருப்பு கழுவி அலசி ஒரு குக்கரில் எடுத்துக்கிறேன். ஒரு 8-10 மிளகா, பச்சை மிளகா, ஒரு 10-12 சாம்பார் வெங்காயம், ஒரு 20 பல் பூண்டு, 2 தக்காளி, ஒரு துண்டு பெருங்காயம், 1.5 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு கொஞ்சம் இந்த பருப்புக்கு மட்டும் போட்டு குக்கரை ஒரு 2 விசில் 3 விசில் நம்ம பருப்பு எப்படி வேக வைப்போமோ அது மாதிரி எடுத்துக்கலாம். கருவாடு வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெத வெதன்னு சுடு தண்ணி, கை பொறுக்கிற சூட்டில் சுடு தண்ணியில் கருவாடை ஊற வைக்கலாம். கருவாடை நீங்கள் ஊற வச்சு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி செஞ்சால் தான் வந்து நல்லது. இது மேலே இருக்க இந்த ஷைனிங்காக இருக்கிறதோட சாப்பிடக்கூடாது, வயிறு அப்செட் பண்ணிவிடும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுவும் இல்லாமல் கருவாடும் அப்போ தான் சாஃப்டாகும், பொரிச்சோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதில் வந்து மிளகாத்தூள் தனியாத்தூள் சேர்ந்தது கொஞ்சமும் உப்பும் போட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து பெசரி ஊற வச்சிடுறேன். அது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். பருப்பு வெந்துடுச்சு பாருங்கள், கொஞ்சம் அதிகமாகவே வெந்துடுச்சு. எனக்கு ஒரு விசில் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் முளைக்கீரை அலசிட்டு வெட்டி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். முளைக்கீரை வந்து அரைக்கிற அளவுக்கு வேகாது, டக்குன்னு வெந்துடும். ஒரு பாலக்கீரை மாதிரி டக்குன்னு வெந்துடும் இது. அதனால் இது கூட போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விடலாம். மூடி போட்டோம்னா ரொம்ப கலர் மாறிடும். அதனால் இந்த பருப்புலேயே நான் அப்படியே வேக வைக்கிறேன். ஒரு கொதி வரட்டும். அதேமாதிரி இது கூடயே நான் புளி தண்ணியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். புளி தண்ணி வந்து நான் பொதுவாக கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வந்து ரெடி பண்ணி ஸ்டாக் பண்ணி வைப்பேன் நான் ஒரு 2-3 நாளைக்கு திக்காக. அது ஒரு 1.5 கரண்டி புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போல்லாம் செய்யும்போது என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் சட்டியில் வேக வைக்கும்போது புளியே அலசி அதில் போட்டு கடைவோம். இப்போ அது மாதிரி உட்காந்து சட்டியில் கடையெல்லாம் முடியறதில்ல. அது கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு செஞ்சிடலாம். ஒரு கடாய் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு உருளைக்கிழங்கு நான் இந்த மாதிரி வெட்டியிருக்கேன். போட்டு ஒரு வதக்கிடலாம். வதக்கிட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள். அந்த மிளகாத்தூள் வீட்டு மிளகாத்தூள் வந்து காலி ஆகிடுச்சி. அதனால் வெறும் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் சேர்த்துக்கிறேன் நான். அதில் ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு கலரிக்கலாம்.
நான் இது வெங்காய தக்காளி எல்லாம் போட்டு மசாலா தான் பண்ணலான்னு நினச்சேன். சரி, அது இன்னொரு தடவை பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு டக்குன்னு கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சுக்கலாம், டைம் ஆகிடுச்சு. அதனால் இந்த மாதிரி செஞ்சுட்டேன். மூடி போட்டு வேக வைக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் மூடி போட்டு வேக வச்சாவே உருளைக்கிழங்கு வெந்துடும். நம்ம தண்ணிலாம் விட வேண்டாம். அதுக்கப்புறமா அந்த வாசனை போக எவ்வளோ நேரம் நம்ம வைக்கணும் அடுப்புலன்றது நாம் தான் டிசைட் பண்ணிக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பேன் வச்சு கீரையை தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போடுறேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெடிட்டும். கடுகு வெடித்த உடனே ஒரு அரை வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு அந்த 6 பல் பூண்டு எடுத்து வச்சேன், அதை தட்டி போட்டுக்கிறேன். பூண்டு எண்ணெயில் தட்டி வதக்கினோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 3 காஞ்ச மிளகா 2 வெட்டி வச்சு கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய்யில் கீரை தாளித்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தனித்தனியாக நம்ம சேர்க்க வேண்டாம். இப்படி தாளிக்கும் போதே கீரை நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், கீரையை கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். அதில் இந்த தாளிப்பு சேர்த்துக்கலாம். கீரை வந்து கொதிக்க வேண்டாம். தாளித்த பிறகு சும்மா தாளிப்பை போட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சு கிளறி ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா வந்து கீரை ரொம்ப கொதிக்கக்கூடாது, நல்லா இருக்காது. தாளித்த பிறகு கொதிக்க விட மாட்டேன். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஊறுனா கருவாடை பொரிச்சிக்கலாம். அதை ஃபுல்லாக அதில் போட்டுக்கிறேன். என் கருவாடு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு ஃபுட்டு. அது கொஞ்சமாக தான் சேர்த்துக்குவேன். ஆனால் மாதத்தில் ஒரு 2-3 தடவை செஞ்சிருவேன். ஒரு தொக்கு இந்த மாதிரி வறுவல். கீரைக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷன் கருவாடு, உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கறி இதெல்லாம் தான் கீரைக்கு நல்லாயிருக்கும். முட்டை வேக வச்சு மசாலா போடுறது அதெல்லாம் நல்லாயிருக்கும். பாருங்கள், கருவாடு ரெடி ஆகிடுச்சு. சிம்மில் வச்சு பொறுமையாக பொரிச்சிக்கணும். இது மாதிரி சுடு தண்ணியில் ஊறும்போது தான் கருவாடு நல்லா சாஃப்டாக இருக்கும், பிச்சு சாப்பிட முடியும் நம்மளால். உருளைக்கிழங்கு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நான் செஞ்சுக்கிறேன். நான் மேடையில் வச்சு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க, டைம் ஆகிடுச்சின்னு சாப்பிட. வீட்டில் கீழே உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.